ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கங்க.
வசிய மூலிகைகளை பற்றி சொல்லணும்னு சொல்லியிருந்தீங்க, தெளிவாக கொஞ்சம் சொல்லுங்க ஐயா அதை பற்றி.
ஆமா ஆமாங்க, நாங்க ஆமா இப்ப நம்ம வசிய மூலிகைன்னு பாத்தீங்கன்னா இதுதான் ஊமத்தைன்னு சொல்லுவோம். ஆஹ் இந்த ஊமத்தையிலே பாத்தீங்கன்னா ஒரு ஏழு வகையான ஊமத்தை இருக்கு. நம்ம கிராமத்துல எல்லாம் கிடைக்கிறது பாத்தீங்கன்னா இதுதான் முள் ஊமத்தை. இது இப்படிதான் மூலிகை பாத்தீங்கன்னா இதுதான் வசிய மூலிகைன்னு சொல்றோம் நம்ம. இந்த வசிய மூலிகை காய் பாத்தீங்கன்னா இதுதான் ஊமத்தை செடி காய் அப்படி சொல்லுவோம். நமக்கு என்ன தேவைப்படுதுன்னா இந்த இந்த இதோடைய தழையும் ரொம்ப விசேஷமானது. நம்ம ஆஹ் இது பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாள்ல நம்ம சுவாமிக்கு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மூலிகை சாப நிவர்த்தி செய்து அதுக்கப்புறம் இந்த வேறு வேரை நம்ம எடுத்துட்டு வருவோம். இந்த வேரை எடுத்துட்டு வந்து நம்ம வந்து அத்த ஜாமத்துல வச்சு நல்லா வெயில் படாத அளவுக்கு இந்த ஆணி வேறு இருக்கு பாத்தீங்களா, இந்த சில்லி வேருன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஐயா.
இது இது சில்லி வேரு, இது ஆணி வேரு. ஆணி வேறு அறாம ஆணி ஆணி வேர் அறாம நம்ம இந்த வேரை எடுத்துட்டு வந்து நம்ம அம்பாள் கிட்ட வச்சிருவோம். அம்பாள் கிட்ட வந்து இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையில வச்சிட்டோம்னா பூஜை பண்ணி அதுக்கப்புறம் வெயில் படாத இடத்துல நம்ம பட்டு அதுக்கப்புறம் இது ஒரு சட்டி மண்பானை சட்டியில வச்சு கருகி இந்த வேரை கருகுவோம். கருகி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுல இன்னும் நிறைய ஆஹ் கஸ்தூரி மஞ்சள், ஜவ்வாது, புனுகு, அத்தாறு அப்படின்னு சொல்லப்படுகிற நிறைய திராவியங்கள், வாசன திரவியங்கள் எல்லாம் போட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து இது கூட வந்து இன்னும் வெள்ளை எருக்குன்னு சேர்த்து மையா நம்ம ரெடி பண்றதுதான் வசிய மை. அந்த வசிய மை எதுக்கு பயன்படுத்துறதுன்னா ஊமத்துடைய வசியமை ஆண் பெண்ணுடைய வசியத்துக்கு உருவாகுது. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், காதலுக்காருடைய அதான் சொல்லுவோம். நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேங்க இந்த ஆன்மீகத்து மூலியம் நிறைய ஆஹ் பெண்கள் நிறைய ஏமாத்திட்டாங்க, எனக்கு வழி நடத்தி கொடுக்க முடியலன்னா இந்த உடைய மை வச்சு நம்ம வசியம் பண்ணலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரம் நடக்கல, தொழில் வசியமா நடக்கல அப்படின்னா சில உடைய இன்னொரு மூலிகையும் வச்சிருக்கேன் நானு. அதுக்கேற்ற உடைய மூலிகையும் நான் கொடுக்கலாம், உங்களுக்கு ரெடி பண்ணி செய்து கொடுக்கலாம். இது பாத்தீங்கன்னா இந்த ஊமத்தை பூவும் நமக்கு உபயோகப்படுத்தும். இந்த உடைய இலை பாத்தீங்களா அழகா இருக்கா, இந்த இலையும் நமக்கு வசியத்துக்காக வழிபாடு பண்ணலாம். இந்த ஊமத்துக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா நாங்க நிறைய கழுப்பு எடுப்போம். அந்த கழுப்புக்காக இந்த ஊமத்துக்கு எப்படியாப்பட்ட ஒரு பேய் பிடிச்சிருந்தாலோ ஒரு டிஷ்டி பிடிச்சிருந்தாலோ ஒரு சாதாரண ஒரு ஊமத்தகாய் நம்ம சுத்தி போட்டாவே நம்ம உடம்புல இருக்கிறோடைய பிணிகள் நீங்கிடும்.
ம்.
அதுக்குதான் இந்த ஊமத்தைக்குன்னு சொல்லுவோம் நம்ம.
சரிங்க ஐயா.
உடம்பு சரியில்லை, தலைவலியா இருக்கு, உடம்பு ஒரு சோர்வா இருக்கு, அதை சொல்லுவோம். கல்லடி பட்டாலும் பண்ணலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
கண் அடிபட்டிருக்கும்.
அப்ப அந்த உடைய விஷயத்துக்கு மட்டும்தான் இந்த உடைய காயை நம்ம உபயோகப்படுத்துறோம்.
சரிங்க ஐயா.
இதை வசிய வேற வந்து வந்து ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையிலும் நம்ம எடுப்போம். சுப்பர திசை பார்த்து, நேரங்கள் பார்த்து, அத்த ஜாமத்துல சாப நிவர்த்தி பண்ணி காப்பு கட்டி தான் கண்ணு நம்ம மைய இதை எடுத்து அதுக்கப்புறம் இது வேறாவும் செய்து கொடுக்கலாம்.
சரிங்க ஐயா.
இதை நம்ம வந்து பாத்தீங்கன்னா மையாவும் உருவாக்கி உருவு பண்ணி எடுத்து கொடுக்கலாம்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
கொடுக்கும்பொழுது நிச்சயமாக பயன்படும். வேணுன்றவங்க வாங்க, நல்ல வழிக்கு நான் அணுகி வாங்க, நல்ல முறையா நான் பண்ணி கொடுக்குறேன்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. உங்ககிட்ட இருக்கிற மை ஏதாவது காட்ட முடியுங்களா ஐயா?
ஆஹ் இந்த மைய பாத்தீங்கன்னா நிறைய நான் ஊமத்துல எல்லாம் செய்து வச்சிருக்கேன். நான் ரெடியா பாத்தீங்கன்னா இந்த மை வந்து எப்படி இப்படிதான் வரும்.
சரிங்க ஐயா.
ஆஹ் நம்ம செய்து எடுத்தோம்னா இதுதான்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
இந்த மைய வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு பவர்.
ம்.
அவ்வளோ பவர்ல இந்த மையை வந்து நம்ம உருவாக்கி இதெல்லாம் ரொம்ப லேட்டு தன்மையாகும் நம்ம செய்து தெய்வத்து மூலியமா சித்திப்படுத்தி அது மூலியமாக எல்லாம் உண்மைக்கே செய்யணும், நம்பிக்கையோடு செய்யணும்.
சரி. நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்தணும்.
என்னுடைய விஷயத்துக்குள்ள அவ்வளவுதான், எல்லாரும் நல்லா இருக்கணும். அந்த உடைய வழி பிரகாரம் கண்டிப்பா கண்டிப்பா உண்டு கண்ணு.
நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றீங்க.
நல்லதுக்கு மட்டுமே பயன்படுத்தி செய்யலாம். அதெல்லாம் இல்ல.
சரிங்க ஐயா, சரிங்க.
வாங்க கோயிலுக்கு வாங்க, நம்ம ஆலயத்துல ஆஹ் எல்லா பிரச்சனையும் நான் தீர்க்கிறதுக்கு வழி உண்டாக்கி கொடுக்கறேன்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
நல்லபடியா தீரும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள், தொழில் பிரச்சனைகள், குடும்பத்துல பிரச்சனைகள், அப்படின்னா அஸ்தகர்ம இயந்திரங்கள் இருக்கு. இந்த மையெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சு செய்யும் போது ஆஹ் அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
சரிங்க ஐயா. சரிங்க.
அடுத்த பதிவுல நான் இன்னொரு மூலிகை பத்தி சொல்றேன்.
சரிங்க. சகல பிரச்ச நன்றி நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம். நன்றி.
Thanks.